தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதுங்கிற கள நிலவரத்தை நம்ம பார்த்துடலாம்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை சேர்ந்த எஸ் ஆர் ராஜா வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
அதிமுகவுல கே எம் சின்னையா தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இது வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக எண்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அஹ் மக்கள் நீதி மய்யம் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பத்தொன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அஹ் திமுக அண்ணா திமுகவுக்கு இடையே இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசம்.
ஓகே. சட்ட சட்டமன்றத்திலேயே.
நல்ல ஆமா, அஹ் ச- சட்டமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் தாம்பரம் தொகுதியில திமுக கூட்டணி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக தனித்து முப்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளும், அதே போல பாஜகவும் தனித்து முப்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
நாம் தமிழர் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இப்ப அதிமுகவும் பாஜகவும் இணைந்து எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இந்த வித்தியாசம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா திமுக கூட்டணி அதிமுக பாஜக வாங்கின வாக்கை விட ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம். ம்.